அப்பப்பா வெயில தாங்க முடியல அப்படின்னு விதவிதமாக ஜூஸ் குடிக்கிறது என்ன, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது என்ன, ஐஸ் வாட்டர் குடிக்கிறது என்னன்னு நம்ம உடம்ப கூலாக வச்சுக்க பார்க்குறோம். ஆமாம், இதெல்லாம் இல்லாத காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? ஆமாங்க, இந்த மாதிரி கம்பு கூழ், ராகி கூழ், பழைய கஞ்சின்னு சாப்பிட்டு தான் உடம்ப ஹெல்த்தியாகவும் கூலாகவும் வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு நம்ம சூப்பரான கம்பு கூழ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் கம்பு எடுத்திருக்கேன். 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து குருணை குருணையாக அரைச்சிக்கோங்க. குக்கரில் 4 கப் தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு கொதி வர விடுங்க. இப்போ இதில் அரைச்ச கம்பு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. இது கட்டி தட்டாமல் இருக்க கைவிடாமல் கலரிட்டே இருங்க. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் இழுத்துட்டு பாதி அளவுக்கு இதிலே வெந்துடணும். இப்போ இதில் இன்னொரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு 4 விசிலுக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. மில்லட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா குக் பண்ணி சாப்பிடணும், இல்லைனா வயிறு வலி வர வாய்ப்பு இருக்குது. ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இதை நல்லா ஆறுனதும் தண்ணி ஊற்றி ஓவர் நைட்க்கு ஊற விடுங்க. காலையிலக்குள்ளே நல்லா ஃபெர்மெண்ட் ஆகும். காலையில் குடிக்கும்போது தயிர் உப்பு சேர்த்து கரைச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ்ஷோட சாப்பிடுங்க. வெயிலுக்கும் சரி வயிறுக்கும் சரி எதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.